SETC Tamil Nadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அதிலிருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்தாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு தேர்வு அப்படின்றதும் முடிஞ்சுது. ஸோ தேர்வுக்கு அப்புறம் செய்முறை தேர்வு, அதற்கான இன்டர்வியூவில் செய்முறை தேர்வுக்கான கால் லெட்டர் அப்படின்றது எல்லாருக்குமே அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நிறைய நபர்களுக்கு வந்து கால் லெட்டர் வரலை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ எவ்வளோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் எவ்வளோ இருக்கும், எந்த மார்க் வாங்கினவங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்திருக்குது, எவ்வளோ வந்து மார்க் எடுத்தவங்க எல்லாமே ப்ராக்டிகல்ஸ் அட்டன் பண்ண போகிறாங்க அப்படின்ற எந்த ஒரு முழுமையான தகவல்களுமே இதில் வந்து தெரியல. ஸோ நம்ம வந்து வீடியோக்கள் மூலியமாகவும் ஒரு சில நண்பர்கள் சொல்கிற ஒரு விஷயத்தையும் வச்சு தான் நம்மளால் வந்து கட் ஆஃப் மேக்ஸிமம் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்றத ப்ரெடிக்ஷனை தான் பண்ண முடியும். ஸோ கன்ஃபார்ம் இந்த கட் ஆஃபில் தான் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் இருக்கிற 38 டிஸ்ட்ரிக்கும் இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ மதிப்பெண்கள் இருக்குது அப்படின்றத நம்மளால் ஒரு இதில் சொல்ல முடியாது. ஒரு யூகத்தின் அடிப்படையில் இவ்வளோ இருக்கலாம் அப்படின்றத தான் சொல்ல முடியும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஸ்ட்ரிக் வைஸாக பிரித்து சொல்ல போகிறது இல்லை. ஆவரேஜாக ஒரு 30லேருந்து 35 மதிப்பெண்கள், 30 அப்படிங்கிறது எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்களுக்கு வந்து ஒரு 30 மதிப்பெண்களும், பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கு வந்து ஒரு 35 கேள்விகள், இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு வந்து கால் லெட்டர் அப்படின்றது போயிடுது. ஸோ இதுதான் ஆவரேஜான ஒரு ஸ்கோர். உங்களுக்கு வந்து இதில் வந்து எனக்கு அந்த ப்ரியாரிட்டி இருக்குது, இது இப்படி ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்றதையும் தாண்டி இதில் வந்து 1-2 மார்க் கம்மியானவங்களுக்கும் கால் லெட்டர் வந்திருக்கும், 1-2 அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் கால் லெட்டர் வராமல் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை பிசி, இப்போ நீங்கள் பிசி நான் ஒரு 35 எடுத்திருக்கேன், எனக்கு கால் லெட்டர் வரலை அப்படின்னா அங்கே என்ன காரணம் அப்படின்னா, உங்களையோட உங்கள் கம்யூனிட்டியில் ஒரு 10 பேர் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் அதிகமான மதிப்பெண்களை எடுத்திருக்காங்க அப்படின்னா அதில் டாப் எத்தனை வேக்கண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஒரு வேக்கண்ட் இருக்குன்னா மொதல் 4 பேரை கூப்பிடுவாங்க, 2 வேக்கண்ட் இருக்குன்னா மொதல் 8 பேரை கூப்பிடுவாங்க. ஸோ அதனால் உங்களுடைய பெயர் வந்து அதில் இடம்பெறாமல் இருந்திருக்கலாம். இதுதான் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கட் ஆஃப் மதிப்பெண்களையும் தாண்டி எவ்வளோ பேர் அங்கே அட்டன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து உங்களை விட அதிகமான மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில். ஸோ இதையெல்லாம் பொறுத்து தான் கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்றது நிர்ணயிக்கப்படும். ஸோ இதை தாண்டி இவங்களுக்கு எல்லாம் தான் கால் லெட்டர் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ வந்திருக்கிறவங்க எவ்வளோ நபர்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு சிலர் வந்து கமெண்டில் சொல்லுவீங்க எனக்கு கால் லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ வந்தவங்க உங்களுடைய மதிப்பெண்கள், அதாவது நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்களுடைய கம்யூனிட்டியில் நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக், ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக்கு அதாவது எந்த டிஸ்ட்ரிக் கூட வேணால் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்க, ஸோ உங்களுடைய அந்த முழுமையான தகவல்கள் அப்படின்றது கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வந்து தேர்வர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு 32, 35, ஒரு 30 நம்ம சொன்ன இந்த மதிப்பெண்களில் இருக்கிறவங்க அதாவது ஒரு 20க்கு கீழே எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு 22 23 இருக்கவங்களுக்கு கூட ஓகே, இதுக்கப்புறம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான் அப்படின்றதுனால அதை விட்டுறலாம். பட் இந்த 30க்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்துமே எனக்கு வரலை அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு ஆர்வமாகவே இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய மதிப்பெண்கள், நான் இந்த டிஸ்ட்ரிக்கு இவ்வளோ மதிப்பெண்களை தான் நான் வாங்கியிருக்கேன், இது இந்த கம்யூனிட்டி அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது பார்க்குற மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நீங்கள் ஒரு 42 போடுற மார்க்கு 40 போடுறேன் அப்படின்னா ஓகே, இவங்க வந்து நம்மளை விட நம்ம சேம் கம்யூனிட்டி பட் நம்மளை விட அதிகமான மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க, அதனால் இவங்களை கூப்பிட்ருக்காங்க அப்படின்றது ஒரு ஃபுல்லி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது கிடைச்சிரும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், உங்களுடைய மதிப்பெண்களும் கொஞ்சம் பதிவிட்டீங்க அப்படின்னா அது வந்து எல்லா கேண்டிடேட்ஸ்க்குமே, அதாவது interview போகிறவங்களுக்கும் சரி போகாதவங்களுக்கும் சரி, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றத ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது இன்டர்வியூவில் சாரி செய்முறை தேர்வில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத ஸோ அதையும் பார்த்துருவோம். ஸோ இதுதான் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இதனோட நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதம் அப்படின்றது. ஸோ என்ன டேட்டில் வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அதாவது அரசு விரைவு போக்குவரத்து கழகங்களில் தினக்கூலி ஓட்டுநருடன் நடத்துனர் பணியிடங்களுக்கு 19/12 அப்போ வந்து எழுத்துத் தேர்வு நீங்கள் பங்கேற்று அதில் பெறப்பட்ட வெட்டு மதிப்பெண் கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் அடுத்த கட்ட தேர்விற்கு நீவீர் அழைக்கப்படுகிறீர். அதாவது அடுத்த கட்ட தேர்வு மீன் செய்முறை தேர்வுக்கு 28/12 தேதியன்று சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்கு தாங்கள் குறிப்பிட்டுள்ள ஆவணங்களை கீழ்காணும் முகவரியில் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 28ன்னு சொல்லியிருக்காங்க. இது 28ம் கிடையாது, 26 அண்ட் 27. அதே போல் ஒரு சில நாட்கள், அதாவது இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாட்கள் வரையுமே இதனுடைய interview process அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு நாளில் மட்டும் இல்லை, 3 இடங்களில் நடக்குது. திருச்சி, கும்மிடிப்பூண்டி அண்ட் சென்னை, இந்த 3 இடத்துலையும் நடக்குது. இணையதளம் மூலம் இப்பதவிக்கு விண்ணப்பிருந்தால் தங்களுடைய இணையவழி விண்ணப்பத்தினை எடுத்துக்கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அதாவது இணைய ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்றது கம்பல்சரி முக்கியம், அதை எடுத்துகிட்டு போயிருங்க. தகுதிகள் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், 10வது படிச்சிருக்கணும். 160 சென்டிமீட்டர், இது வந்து ஒரு மிக மிக முக்கியம். என்னன்னா நாம் வந்து முன்னாடி கூட சொல்லியிருந்தோம், பட் சென்டிமீட்டர் ஹைட்டு தேவையில்லை அப்படின்றது. பட் டிரைவிங்க்கு 160 சென்டிமீட்டர் அப்படின்றது கம்பல்சரி தேவை. நீங்கள் ஒரு வேளை 160 சென்டிமீட்டருக்கு கீழ் உள்ள நபர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எலிஜிபிள் ஆக மாட்டீங்க, அதை தெரிஞ்சுக்கிங்க. செல்லத்தக்க கனரக ஓட்டுநர் உரிமம், முதலுதவி சான்று, பொதுப்பணி வில்லை மற்றும் செல்லத்தக்க நடத்துனர் உரிமம் ஆகியவை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் 24 வயது பூர்த்தி அடைந்தவர். உங்களுக்கு வந்து 21 இருக்குது, 20ல் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அது எலிஜிபிள் கிடையாது. ஸோ அதையும் பார்த்துக்கங்க. அதிகபட்ச SC, ST, BC, MBC, DNC வகுப்பினருக்கு 45 மற்றும் ஓசிக்கு 40 இருத்தல் வேண்டும்.
முன்னாள் இராணுவத்தினருக்கு ஓசி பிரிவினருக்கு வயது 50க்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டி எம்பிசிக்கு 55க்குள்ளே இருக்க வேண்டும். கனரக வாகன உரிமம் ஹெவி லைசன்ஸ் அப்படின்றது 18 மாதங்கள் முன் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும். சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்று கனரக வாகன உரிமம் பெற்ற நபர்களுக்கு வரிசை எண் குறிப்பிட்ட நிபந்தனைகள் பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து முக்கியமாக சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கொண்டு வர வேண்டிய சான்றிதழ்கள்: 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றமைக்கான அசல் சான்றிதழ் மற்றும் ஜாதி சான்றிதழ் அட்டை, அசல் கனரக ஓட்டுநர் உரிமம், ஓட்டுநர் வில்லை பேட்ச், அசல் நடத்துனர் உரிமம் மற்றும் நடத்துனர் வில்லை, செல்லத்தக்க முதலுதவி சான்று, சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்றிருந்தால் அந்நிறுவனத்திலிருந்து வழங்கப்பட்ட ஓட்டுநர் பயிற்சிக்கான சான்றிதழ், கனரக வாகன ஓட்டுநர் பணியில் 18 மாத முன் அனுபவ சான்றிதழ் கட்டாயம், அரசு மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட உடற்தகுதி சான்றிதழ், அரசு மருத்துவமனையில் உள்ள கண் மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட கண் பார்வை தகுதி சான்றிதழ். மேற்படி அனைத்து சான்றிதழ் நகல் ஒரு செட் சமர்ப்பிக்க வேண்டும். வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரை செய்யப்பட்டவராக இருப்பின் வேலைவாய்ப்பு அலுவலக பதிப்பை புதுப்பிக்கப்பட்டதற்கான அத்தாட்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு பதிவு அட்டையை கொண்டு வர வேண்டும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். என்னென்னா, நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலயமா உங்களை ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் புதுப்பிச்சிருக்கணும். அதையும் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா ஆஃப்லைனில் டைரெக்டாகவும் போய் புதுப்பிச்சுக்கலாம். பெயர் வில்லையிடம் நேம் பேட்ச் கூடிய காக்கி சீருடை அணிந்து வர வேண்டும். ஸோ கலர் ட்ரெஸ்ஸில் யாரும் போயிடாதீங்க, காக்கி சீருடை கம்பல்சரி. மேற்குறிப்பிட்ட ஆவணங்கள் தவறாக சான்றிதழ் அளிப்பவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது தவறுதலாக இருந்துச்சு அப்படின்னா சட்டப்பூர்வ நடவடிக்கை. சமீபத்தில் எடுக்கப்பட்ட உனது மார்பளவு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இது தொடர்பாக உமக்கு எந்தவித பயணப்படிகளும் வழங்கப்பட மாட்டாது. மேலே குறிப்பிட்டுள்ள அடிப்படை தகுதியில் இல்லாதவர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு ஆஜராக தேவையில்லை. அவங்களே வெளிப்படையாக கொடுத்துட்டாங்க, ஆஜராகாதீங்க அப்படின்னு. சான்றிதழ் சரிபார்ப்பின் போது தகுதியின்மை குறித்த விவரங்கள் தெரிய வரும் பட்சத்தில் நீவீர் அடுத்த கட்ட தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார். ஏதாவது தவறுகள் நடந்துருச்சுன்னா அடுத்து வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் நடைமுறை தேர்வு மற்றும் நேர்காணலில் நீர் கலந்து கொள்வதால் தங்களுக்கு பணி வழங்குவதற்கான எவ்வித உத்தரவாதமும் அளிக்கப்பட மாட்டாது. ஸோ இதில் கலந்துக்கிறேன், அடுத்து நேர்முக தேர்வில் கலந்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை அப்படின்றது கிடையாது. இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. அதுதான் வந்து உங்களுக்கு வேலைக்கான ஒரு தகுதி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுலேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.